அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும், நான் Mrs. Mohaideen. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பெருநாக்காக என்னென்ன ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. பெருநா அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வர்றது மருதாணி தான். எங்கள் வீட்டுக்குள்ளேயே மருதாணி மரம் இருக்கிறதுனால கோன் இந்த மாதிரி எதுவுமே வாங்க மாட்டோம். மொத்தமாக வந்து ஃபேமிலியாகவே அரைச்சி கையில் வச்சுக்கிடுவோம். மச்சி இந்த வட்டம் அரைச்சி மொத்தமாகவே வச்சு விட்டுட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செவ்வாய்க்கிழமை மதியத்தோட மருதாணி வைக்கிறதெல்லாம் முடிஞ்சிருச்சு. புதன்கிழமை காலையில் பாப்பா தான் இஞ்சி வெள்ளைப்பூடு எல்லாமே உரிச்சிக்கிட்டு இருந்தா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்ப முக்கியம் இல்லையா, அந்த நேரத்துலலாம் அரைச்சிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முந்தின நாளே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டோம். கொஞ்சம் இஞ்சி வெள்ளைப்பூடு உப்பு கொஞ்சம் எண்ணெய் தண்ணிலாம் ஊற்றாமல் நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சாச்சு. வாங்கி கெட்டி கொடுத்து விட்டுட்டாங்க. பிச்சி பூனா கூட ஓரளவுக்கு கெட்டிடுவாங்க, ஆனால் மல்லிகைப்பூ சுத்தமாக வராது. அதனால் ஒரு வேலை மிச்சமாக போச்சு, பூ கட்டுற வேலை இல்லவே இல்லை. ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஷர்பத் வந்து இப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ரெசிபி போடுங்கன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. கடையில் பார்த்தீங்கன்னா அகரகர் கிடைக்கும். அதை வந்து பொடியாக வச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி சீனி கொஞ்சம் உப்பு போட்டு அதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கனாலே அந்த ஃபுட்டிங் ரெடி ஆயிரும். கொஞ்சம் பால் கஸ்டர்ட் பவுடரில் தண்ணி கலந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. சீனி உப்புலாம் போட்டு பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பழங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து திராட்சை, மாதுளம்பழம், ஆப்பிள், சப்போட்டா பழம், கொஞ்சம் சப்ஜா சீடு, ஜவ்வரிசி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒன்று ஒன்றா மிக்ஸ் பண்ணால் போதும். பாதாம் பிசின் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருநாள் அன்னைக்கு வந்து செலவாத் சொல்ல வருவாங்க, அவங்களுக்காகத்தான். ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா gulabjamun தான். இன்றைக்கி வந்து ஒரு பாக்கெட் வாங்கினா ஒரு பாக்கெட் ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. அதனால் எனக்கு ஒரு பாக்கெட் மட்டும் போட்டு gulabjamun ரெடி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கிட்டேன். இதில் விரிசல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கையில் மட்டும் கொஞ்சமாக நெய் தடவி நல்லா அழுத்தி பிசைஞ்சிங்கனாலே போதும். பசங்கிட்ட கொடுத்தீங்களாவே நான் பிசைகிறத விட பசங்க தான் நல்லா பிசைஞ்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லாச்சு. இதுக்கு நடுவில் நான் போய் பாகு ரெடி பண்ணிக்கிட்டேன். gulabjamun பொறுத்த வரைக்கும் பாகு நல்லா ஆறி இருக்கணும். ஆனால் உருண்டை வந்து கொஞ்சம் சூடாக இருந்தாலே போதும், gulabjamun ரெடி ஆயிரும். ரொம்ப சூப்பராகவே gulabjamun நல்லா வந்துருந்துச்சு இந்த தடவை. அடுத்து பார்த்தீங்கன்னா பெற பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து இங்கே வந்து மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு தடவைலாம் ஏமாந்து போயிருக்கோம், எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு கடைசியில் பெருநாள்லாம் இல்லை நோன்பு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலே வந்து இந்த விட பெறைய நானுமே பார்த்து உண்மையாக ரொம்ப அழகாக இருந்துச்சு, மாஷா அல்லாஹ். அடுத்து நைட்டு பார்த்தீங்கன்னா விடிய காலையில் வந்து நல்லி எலும்பு எடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து குக்கரில் போட்டு வச்சிட்டோம்னா நல்லதுன்னு சொல்லிட்டு சால்னா ரெடி பண்ணியிருந்தேன். எப்பவும் போல தான் தாளித்து ஊற்றிட்டு கடைசியாக தேங்காய் கசகசா இதெல்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு. எலும்பு சால்னா ரெடி ஆயிருச்சு. அடுத்து பூரிக்கு மாவு பிசைஞ்சிரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோதுமை மாவு, மைதா மாவு, நெய், உப்பெல்லாம் போட்டு மாவு நல்லா பிசைஞ்சு வைக்க போகிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பூரியும் அந்த மாதிரி எலுமிச்சால்னா வச்சு தான் சாப்பிட்லான்னு பிளான். அதனால் வந்து நல்லா பிசைஞ்சு குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. காலையில் எந்த அவசரம் இல்லாமல் பசங்களை தொழுகைக்கு அழைச்சிட்டு போயிடலாம். அந்த நேரத்தில் மாவு பிசையணும், சால்னா வைக்கணும் அப்படின்னு எந்த டென்ஷனும் இருக்காது அப்படின்னால நைட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி பெருநாக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆன்லைன்லேயே ஷாப்பிங் பண்ணிட்டேன். இதுதான் நான் பெருநாக்கு வியர் பண்ண போகிற ட்ரெஸ்ஸுங்க.
உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 5:30 மணி போல் எழுந்திரிச்சு டீ போடுறதுக்குள்ளே பசங்கள்லாம் எழுந்திரிச்சிட்டாங்க. இதுதான் பெருநாள் பசங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் தொழுகைக்கு கிளம்பியாச்சு. எப்படியாவது மொதல் இடத்த பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மொதலாக பள்ளியாசலில் போய் நின்றுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி வண்டி வரும் அப்படின்ட்டு. பெருநாள் தொழுகை பார்த்தீங்கன்னா திடலில் தான் வைப்பாங்க. ரொம்ப கூட்டமாக இருக்கும். அந்த இடத்துல போய் இடம் பிடிக்கிறதே பெரிய கஷ்டம். அதுவும் மொதல் ரோலாம் ரொம்ப அடிபிடி சண்டை மாதிரி இருக்கும். அதனால் நானும் பசங்களும் வந்து ரெண்டாவது வண்டி தான் கிடச்சிச்சு. வேறு வழி இல்லாமல் ஏறி கிளம்பியாச்சு. நீங்கள் பெருநாள் தொழுகை எங்கே தொழுகீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பராக இந்த பெருநாள் தொழுகை தான் எனக்கு மன நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா போன வட்டம்லாம் நான் மிஸ் பண்ணிவிட்டு வீட்டில் தான் வந்து பள்ளியாசலில் தொழுதுட்டு வீட்டில் போய் தொழுதுகிட்டு இருந்தேன். ஆனால் இந்த தடவை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே எல்லாத்தையும் வேலையும் முடிச்சுட்டு போய் பெருநாள் தொழுகை அட்டன் பண்ணேன். வந்தோடனே வந்து தண்ணி கொடுத்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக தண்ணியை குடிச்சு நீங்கள் தொழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேங்க.
லில்லாஹில் ஹம்து. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ் பெருநாள் தொழுகை முடிஞ்சிட்டு வர்றதுக்கு மணி 9:30 ஆயிடுச்சுங்க. வந்ததுக்கப்புறம் பூரி, சால்னா, gulabjamun வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து மச்சி வந்திருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சர்பத் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டு செல்ஃபிலாம் எடுத்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு அழகான மூமெண்ட் தாங்க. மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணியும் கிரில் சிக்கன் தான் பண்ண போகிறேன். என் பையன் வந்து கிரில் சிக்கன் பண்ணணும் அப்படின்னால சரி நேற்றே கறி வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் கறிக்கடையில் கறி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பிரியாணியில் வந்து அந்தளவுக்கு பீஸ் போட்டால் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. அந்த கிரில் சிக்கன் இல்லாட்டா 65 செய்கிறப்ப தான் வந்து பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால நான் அந்த அளவுக்கு பீசஸ்லாம் போடலை. கொஞ்சம் கம்மியாக தான் பீசஸ் போட்டு பிரியாணி பண்ணியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் எப்போவுமே ஏதாவது ஒன்று சொதப்போனால் இந்த வட்டம் எல்லாமே நல்லா அமைஞ்சிருச்சு. ஒன்றே ஒன்று தவிர தான் இந்த வட்டம் அஸ்கரோட அத்தாவுக்கும் வந்து லீவ் கிடைக்கவே இல்லை. அதை மட்டும்தான் கொஞ்சம் குறையா இருந்துச்சு. கிரில் சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா தவாவில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதோட அடுப்பில் வச்சோம்னாலே போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். இன்றைக்கி மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா கிரில் சிக்கன், அப்புறம் வந்து பிரியாணி, அப்புறம் ரைத்தா, ஜிலேபி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது அந்த சர்பத் வச்சு தான் சாப்பிட்டோம். ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்றப்போ அவ்வளோ ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த பெருநாள் எப்படி கொண்டாடினீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வட்டம் வெளியில் எங்கேயுமே போகலங்க, வீட்டிலேயே முடிச்சாச்சு. Okay friends, bye.